நாம இந்த இடத்துல இந்த ஒரு அமைப்பில் இருக்குது. இதெல்லாம் சிறப்பாக அமைக்க வேண்டும். இன்னும் நல்லா அழகாக பெரிய ஒரு அழகான கோயில் மாதிரி நம்ம சம்பந்தர் மேடு வந்து பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இடம் மாதிரி ஏதாவது அமைக்கணும். இதை அதுக்கு வேண்டிய அருளையும் பொருளையும் மாறநாயனாரும் எல்லாம் வல்ல பரம்பொருளும் துணையாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த தெருவுக்கே மாறநாயனார் தெருன்னு தான் பேர். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அங்கே இடதுக்கு பக்கம் திரும்பினா அவர் அந்த நெல் வாரி எடுத்த இரவு போய் இந்த மழை நேரத்தில் சாமியே இங்கே உணவுக்காக வந்திருந்தார். அவருக்காக நெல் முளையெல்லாம் வாரி எடுத்துன்னு வந்து எங்கள் பண்ணது போனோம். அந்த அம்மா அந்த வீட்டில் இருக்கிற மேலே மதிலெலாம் அரிஞ்சு அந்த கதையை அந்த கட்டையெல்லாம் எடுத்து அடுப்பில் வச்சு சமையல் பண்ணாங்க பாருங்க. அந்த முளையை வாரி வந்த இடம் அங்கே இருக்குது. ஆனால் அதை நம்ம போய் பார்க்க முடியாத அளவில் இருக்குது. ஒரு 4 பக்கம் அந்த ஃபென்ஸ் மட்டும் வச்சுருக்கிறாங்க. 4 கம்பு நட்டுருக்குறாங்க. அந்த சிமெண்ட் பில்லர் மாதிரி நட்டுருக்குறாங்க. அதை போய் பார்க்க முடியல. ஏன்னா அது தள்ளி இருக்குது. நடுவில் மற்றவங்க இடம் இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன பாதையாவது இருக்கணும். ஒரு 3 அடி பாதையாவது அமைக்கணும். அது அதுக்கு முன்னே பார்க்குற மாதிரி இருந்ததாக சொல்கிறாங்க. அங்கே பக்கத்தில் ஒரு கிறிஸ்துவர் பள்ளிக்கூடம் ஒன்று இருந்தது. பள்ளிக்கூடம் அவங்க மதில் போட்டதுனால அந்த இடத்த போய் அங்கே போய் நேராக பார்க்க முடியல. ஆனால் அந்த இடம் இருக்குது இன்னும். அந்த இடம் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த இடத்துல நாம் வந்து ஒரு நாயனாருடைய ஒரு சின்ன உருவத்தை வைத்து அதை ஒரு பாதுகாப்பு பண்ணி அந்த இடம் தொடர்ந்து பாதுகாக்கப்பட வேண்டிய சூழலை நாம் உருவாக்க வேண்டும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வழக்கம் போல இளையான்குடி மாறநாயனுடைய வரலாற்றை நம்முடைய திருஞான சம்பந்தம் சிவஞான செல்வர் திருஞான சொல்வார். அதனைத் தொடர்ந்து பெரிய புராணத்தில் வர்ற அந்த 27 பாடல்கள், திருத்தொண்டர் திருவந்தாதி, திருத்தொண்டர் தொகையில் இருக்கிற வரிகள், புராண சாரத்தில் இருக்கிற பாடல்கள் மட்டும் பாடி விடை பாராயணம் செய்து விண்ணப்பத்தை நிறைவு செய்துவிட்டு நாம் இங்கிருந்து புறப்பட்டு நேராக காளையார் கோயில் நம்ம அந்த திட்டத்தில் இல்லை. இதில் வேறு சில தலங்கள் போட்டிருந்தோம். பூவனம் இன்னைக்கு போகலான்னு பார்த்தோம். ஆனால் பூவனத்துக்கு போக முடியாமல் போச்சு, நேரம் இல்லாதனால. அதே மாதிரி ஆப்பனூர் ஏடகம்லாம் போட்டிருந்தோம், அதுவும் போக முடியாமல் போச்சு. இன்றைக்கு காலையில் மதுரை முகையர்கண்ணி அம்மையை பார்க்க போனதுனால அந்த அம்மா ரொம்ப நேரம் நம்மளை எடுத்துக்கிட்டாங்க. ஏறக்குறைய 4 மணி நேரம் அங்கே போயிட்டதுனால இதெல்லாம் பார்க்க முடியல.
அங்கேயே தங்க வேண்டியது.
எது பெரிய வருதோ அது வாய்க்கும். ஆனால் இளையான்குடி மாற நாயனார் விட்டு விடக்கூடாது. நேற்றே நம்ம வரதா திட்டம் இங்கே. ஆனால் நமக்கு வாய்ப்பு இல்லை, பல சூழல்களால், ராமேஸ்வரத்தில் இருக்கிற சூழல், பல பணிகள்னால நமக்கு இது வந்து. அப்புறம் அன்பர்கள் கொஞ்சம் கிளம்புற போது நேரம் வரல. உடனே நான்லாம் ராமேஸ்வரத்தில் குளித்து அந்த குளிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருந்தோம், நல்ல தண்ணி குளிக்கிறதுக்குன்னு. நான் வந்து 35 நிமிஷம் கழிச்சு தான் நிறைய எல்லாரும் வந்து சேர்ந்தாங்க. ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்தாங்க.
சிவ சிவ.
ஒரு 35 நிமிஷம் ஆச்சு நீங்கள் எல்லாம் வர்றதுக்கு. நான் வந்து பார்க்குற போது நாங்கள் என்னோட வந்த 2-3 பேர், ஏற்கனவே குளிக்காமல் இருந்த ஒருத்தர் 2 பேர், வேறு சில அன்பர் தான் இருந்தாங்க. மற்ற அன்பர்கள்லாம் தேடி தேடி குளிக்க வேண்டியதாக போகுது. அந்த மாதிரி பயணத்துக்கெல்லாம் வந்தால் நமக்கு நேரம் சொன்னால் அந்த 10 நிமிஷம் சொன்னால் 5 நிமிஷத்துலேயே முடிச்சுக்கின்னு வர மாதிரி இருக்கணும். அப்புறம் இந்த மாதிரி பயணத்துக்கு வர்ற போது இடைப்பறை வரல, அந்த கடைக்கு போகிறது இந்த கடைக்கு போகிறது அதெல்லாம் பண்ணக்கூடாது.
அது நமக்கு வாங்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் அது தனியாக வந்தபோது வாங்கிட்டோம். ஏன்னா பயணத்துக்கெல்லாம் பண்ணால் பாருங்க, நம்ம இந்த மாதிரி பெரிய தலங்களில் இருக்கிற அந்த கூட்ட நெரிசல், அரசாங்கத்தினுடைய அறநிலையத்தினுடைய கெடுபிடி, இதையும் மீறி நம்ம அங்கே போயிட்டு அதையும் பார்த்துட்டு வந்து இதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு இந்த மாதிரி நேரம் ரொம்ப குறுகி போகுது. ஏறக்குறைய 4 மணி நேரம், 6 மணி எடுத்துக்கணும்னா ஏறக்குறைய 4.5 மணி நேரம். நம்ம 6 மணிக்கு புறப்பட்டோம் வண்டியூர் அந்த சத்திரத்துலேருந்து. அது 4.5 மணி நேரத்துக்கு நம்ம ஒரே ஒரு தலம் தான் பார்க்க முடியுது.
நான் நினைக்கிறேன் ஒரே ஒரு.
இந்த சூழல்லாம் மாற வேண்டும். நம்ம கடவுளை போய் நம்ம பார்க்கறதுக்கு பணம் கொடுக்கறது, இப்படி கெடுபிடி பண்ணுறதெல்லாம் ரொம்ப தவறு. நம்ம கடவுளை நம்ம எளிமையாக போய் கும்பிட்டு வரணும். முதல் முதல்ல தலப்பயணம் பண்ணும்போது எங்கள் அப்பா கூட நாங்கள் மதுரைக்கு வந்தபோது சுவாமி சந்நிதியில் உட்காந்து நாங்கள் அந்த 11 பதிகமாக என்னமோ இருக்காங்க அத்தனையும் பாராயணம் பண்ணியிருக்கோம். அதாவது 30 ஆண்டுகளுக்கு முன்னால். இப்போ பாருங்கள், உள்ளே வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாதபடி ஆயிடுச்சு. அந்த திருமுறை கூட படிக்க முடியாத சூழல். அந்த நிலைகளெல்லாம் மாற வேண்டும். பெரிய பெரிய தலங்கள்லாம் இப்போ அப்படி தான் இருக்குது. இப்போ திருச்செந்தூருக்கு போனால் மணிக்கணக்காக நம்ம செலவு பண்ணுறோம், பழனிக்கு போனால் மணிக்கணக்காக செலவு பண்ணுறோம். இப்போ ராமேஸ்வரம் இந்த சூழல் அந்த மாதிரி நிறைய மக்கள் வருகிற இடம். அதுவே நம்ம பிற்பகலில் வந்ததுனால நேற்று எளிமையாக சாமி பார்த்தோம், குளிக்கிறதும் மற்றதும் பார்த்தோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் அதிகமாக இருந்தால் நம்ம உள்ள தீர்த்தம்லாம் குளிச்சிருக்கலாம். அதெல்லாம் தீர்த்தம்லாம் குளிச்சா இன்னும் நேரம் ஆகிடும் அப்படின்றனால எப்படியாவது இளையான்குடி வரணும்னு இளையான்குடி வர முடியல. அதனால இந்த நாயன்மாருடைய தலங்கள் பார்க்குற பயணமாக இருக்கிறதுனால இதை தவிர்க்கக்கூடாதுன்னு தான் இன்னைக்கு மீண்டும் இங்கே வந்திருக்கிறோம். திருப்பி நாம் இந்த இடத்துக்கு வர முடியாது. திருப்பி இதுக்குன்னு வந்தோம்னா நம்ம இங்கேருந்து அவ்வளோ தூரம் திருப்பி வரணும். அதனால் இந்த முறை வந்ததே கூட கொஞ்சம் நேரம் வேணால் பரவாயில்ல, இதை விட்டு மற்ற தலங்கள் பார்க்கலன்னா கூட இதையாவது பார்த்துக்கணும்னு நம்ம வந்திருக்கிறோம். அதனால் இனி பார்க்க இருக்கிற தலங்கள் இருக்கிற போது அன்பர்கள் இந்த நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டிய இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு இப்பொழுது நாயன்மாருடைய வரலாற்றை நம்ம சிவஞான செல்வர் திருஞானம் சொல்வார். அதனைத் தொடர்ந்து இந்த பெரிய புராண பாடலை விண்ணப்பம் செய்துவிட்டு நாம் எல்லாம் புறப்படலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல முருகேசன் பிள்ளை நம்ம வரும்போது ஒரு ஐயா கதவெல்லாம் திறந்தார். அந்த அம்மா அவங்க 2 பேர் தான் இதை பார்த்துக்கிறாங்க இந்த இடத்த. அவங்க வந்து மாதம் மாதம் அவருடைய மக நட்சத்திரத்தை ஒட்டி மாதம் மாதம் தான் அந்த அம்மா கூட இங்கே இருக்காங்க.
இந்த அம்மா எங்கே இருக்காங்க? அம்மா எங்கே இருக்காங்க? ஆ ஆ ஆ அங்கே இருக்காங்க.
மாதம் மாதம் மக நட்சத்திரத்தை ஒட்டி இங்கே அன்பர்களுக்கெல்லாம் அன்னம்பாலிப்பு செய்கிறார்கள். அப்புறம் அந்த ஆவணி மகம் தானே, ஆவணி மகம் அந்த நாளில் பெரிய அளவில் குரு பூசையாக பண்ணுறாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அந்த குரு
இரவு சாமி வருவார். இரவு சாமி இங்க வருவாருங்க.
ஆமாம், அங்கே சாமியே இங்கே வந்துடுவார், இறைவனே இங்கே வந்துடுவார். அந்த நிலைமைகள் செய்வாங்க. அந்த மாதிரி பெரிய வாய்ப்பு இருக்கிற போது அன்பர்கள் அந்த விழாவிலையும் கலந்து கொள்ளலாம். அவங்க செய்கிற உதவிக்கு நாம் தொண்டு ஏதாவது நன்கொடை வழங்கலாம். மாதம் மாதம் இந்த மாதிரி இவங்க இருக்கிற நிலையில் வர்ற அன்பர்களுக்கு ஏறக்குறைய 200-300 பேருக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க முகத்தில் வறுமை தெரிகிறது, பெரிய பணக்கார மாதிரி இல்லை. ஆனாலும் இதை தொடர்ந்து இளையான்குடி மாறநாயனுடைய நினைவாக அவரை போற்றுகின்ற வகையில் மாதந்தோறும் அன்னம்பால் செய்கிற அந்த மக நட்சத்திரத்தில் அதுக்கெல்லாம் நாம் துணையாக இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு இப்பொழுது நாம் அந்த வரலாற்றை தெரிந்து கொண்டு, ஏற்கனவே தெரிந்த வரலாறு தான் பல சில புதிய அன்பர்களுக்கு இருக்கும், அதை தெரிந்து கொண்டு இதை பாராயணம் பண்ணிட்டு நம்ம புறப்படலாம் தெரிவித்துக் கொள்கிறேன். சிவஞான சம்பந்தன்.